காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி எண்பத்தி எட்டு. சிவனும் ஹரனும். சிவன் அசையக்கூட முடிவது உன்னுடைய சங்க மகிமையால் தான். அப்படிப்பட்ட உன்னை ஹரன் ஆராதிக்கிறான் என்று சிவன் ஹரன் என்பதாக இரண்டு பேர் சொல்லி, ஒருத்தன் அசைந்து கொடுப்பது, மற்றவன் நமஸ்காரம் பண்ணுவது என்று இரண்டு காரியங்களை ஆச்சாரியால் soundaryalahari முதல் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த பல்லவியை எடுத்துக்கொண்டுதான் இவ்வளவு நிரவல் ஸ்வரம் போட்டேன். ஏன் இரண்டு பேர் சிவன் ஹரன் என்று? காரியத்திலும் ஏன் வித்தியாசம், அசைவது நமஸ்காரம் பண்ணுவது என்று என்பதை சொல்ல ஆரம்பித்தேன். அசைவதாக மாத்திரம் சொன்ன சிவன்தான் சாக்த சைவ சாஸ்திரங்களில் முதல் தத்துவமாக பிரம்மம் பரம்பொருள் என்றெல்லாம் சொல்லப்படும் ஸ்தானத்தில் உள்ள சிவன். நம்முடைய காமேஸ்வரியின் பதியான காமேஸ்வரன், பஞ்ச பிரம்மங்களுக்கும் மேலே இருப்பவன். அவன் அவளுக்கு பதியானதால் அவளை ஆராதிப்பதாக நமஸ்காரம் பண்ணுவதாக சொல்லவில்லை. அந்த ஸ்தான விசேஷம் மட்டும் காரணமில்லை. தன்னை தெரிந்து கொள்வது, அப்புறம் தன்னை பகிர்முகமாக்கிக் கொள்ள ஆசைப்படுவது என்பது தவிர வேறு எந்த காரியத்திலும் அவன் பிரவேசிக்க முடியாதவன். சித் சக்தியாக அவனுக்குள்ளே எப்பவும் உள்ள அம்பாள் இச்சாசக்தியில் அவனை ஈடுபடுத்தியதோடு நிறுத்தி கொண்டு விட்டாள். கிரியாசக்தியும் கொடுத்து அவனை காரியத்தில் ஈடுபடுத்தவில்லை. அதற்கு கிரியாசக்தி பெற்று காரியங்கள் செய்வதற்கு பஞ்சகிருத்திய மூர்த்திகளை அவள் உண்டாக்கினாள். ஆகையால் எந்த வெளிக்காரியமும் தெரியாத முடியாத இல்லாத சிவன் ஆராதனை செய்வது நமஸ்காரம் செய்வது என்பதற்கெல்லாம் இடமே இல்லை. அலை எழாத சாந்த சமுத்திரமாய் இருந்தவனிடத்தில் இச்சை என்ற ஒரு அலை மட்டும் எழுந்ததோடு சரி. தகடு மாதிரி அசையாத சமுத்திரத்தில் அந்த அலை ஏற்பட்டபோது அசைவு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு சக்தி டிரைவிங் ஃபோர்ஸ் இருந்தால் ஒழிய எப்படி எந்த ஒரு அசைவும் ஏற்பட முடியும்? ஆகையால் இப்போது அவன் சக்தி சகிதனாகிவிட்டான் என்று அர்த்தம். இப்போது இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். இப்போது சைவன் அசைவன், சிவ சம்பந்தமானதற்கு சைவ என்று பேர் தெரியுமோ இல்லையோ? அசல் சைவன் அசைய மாட்டான். சக்தி சகிதமான சைவன் தான் அசைவான். சைவன் அசைவன். ஹரன் என்றது பஞ்சகிருத்திய மூர்த்திகளில் சம்ஹரணம் பண்ணும் ருத்ரன். பஞ்சகிருத்தியங்களில் முறையே பாலனமும் சிருஷ்டியும் செய்பவர்களான ஹரி விரிஞ்சன் என்ற விஷ்ணு பிரம்மாக்களின் பெயர்களுக்கு நடுவில் ஹரன் என்ற பெயரை ஹரிஹர விரிஞ்சாதிபி என்று போட்டு இதை ஆச்சாரியால் ஸ்பஷ்டமாக தெரியப்படுத்தியிருக்கிறார். சித்தாந்த சைவத்தில், அதாவது சைவ சித்தாந்தத்தில் முழு முதலான சிவனுக்கே ஹரநாமமும் கொடுத்திருக்கிறது. சிவன் அரண் என்று இரண்டையும் சமமாக சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் தொன்று தொட்டு இந்த தேசம் பூராவும் சிவனுக்கு புண்டரீகம் போடுவதாக பலர் சேர்ந்து கோஷம் போடும் நாமமாக ஹரஹர மகாதேவா என்ற சப்தமே இருந்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அரோஹரா என்கிறோம். புண்டரீகம் போடுவது என்று ஒரு வார்த்தை சொன்னேன். சொன்ன சந்தர்ப்பத்தை வைத்து அது கோஷ்டியாக பல பேர் நாம கோஷம் போடுவது என்று புரிந்து கொண்டிருப்பீர்கள். பகவன் நாமத்தை கோஷ்டியாக கோஷம் போடுவதை புண்டரீகம் போடுவது என்று ஏன் சொல்லணும் என்றால் இரண்டு காரணம் தோன்றுகிறது. நான் கெஸ் பண்ணி சொல்லுகிறது தான். கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் நாம பஜனை பண்ணி கொண்டு கோஷம் போடுவது எங்கே ரொம்பவும் ஜாஸ்தி என்றால் பண்டரிபுரத்தில்தான். ஒரே ஜெய் ஜெய் விட்டல் மயம்தான். ஒவ்வொரு நாமாவளியையும் முடித்தவுடன் ஜெய் புண்டரீகவரதா ஹரிஹரி விட்டலே என்ற அத்தனை கூட்டமும் உரக்க உணர்ச்சியோடு கோஷம் போடும். தஞ்சாவூரில் மகாராஷ்டிரர்களின் ஆட்சி ஏற்பட்ட பின் அவர்களுடைய ஹரிகதை லாவணி, இங்கேயும் அவர் சிரித்து கொள்கிறார். லாவணி, ரஸ்வாங்கி, டாங்கர் பச்சடி எல்லாம் இங்கேயும் பரவிய போது பஜனை சம்பிரதாயங்களிலும் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்பட்டது. கோஷ்டி நாமோச்சாரணத்தில் ஜெய் புண்டரீகவரத புதுசாக சேர்ந்தது. புதுசாக சேர்ந்ததாலேயே ஜனங்கள் மனசில் முக்கியமாக நின்றது. அதனால் எந்த சுவாமியை பற்றின நாம கோஷ்டமாக இருக்கட்டும், நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவாக அதுவாகத்தான் இருக்கட்டும், கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா அதுவாகத்தான் இருக்கட்டும், எதுவானாலும் புண்டரீகம் போடுவது என்றே பெயர் வந்துவிட்டது. சைனாவிலே பகு காலமாக டீ குடிக்கிற வழக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் ரொம்ப நாள் பிற்பாட்டு வெள்ளைக்காரர்கள் ஆசியாவில் வியாபாரம் ஆட்சியை பிடிப்பது என்று புறப்பட்ட அப்புறமே டீ ஐரோப்பாவுக்கு போயிற்று. புதுசாக அவர்களுடைய ஆகார தினுசுகளில் சேர்ந்ததாலேயே அது ரொம்பவும் முக்கியமாகிவிட்டது. சிற்றுண்டி விருந்துக்கே டீ பார்ட்டி என்று பெயர் வந்துவிட்டது. டீயே சர்வ் பண்ணாத பார்ட்டி கூட டீ பார்ட்டி தான். அது மாதிரி முழுக்க சிவபஜனையே பண்ணி நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா போடுவது கூட புண்டரீகம் போடுவது என்று பெயர் பெற்றுவிட்டது. இன்னொரு காரணம் என்ன தோன்றுகிறதென்றால், புண்டரீகம் என்றால் தாமரைப்பூ. சகல ஜகத்துக்கும் ஹிருதய கமலமாக உள்ள சிதம்பரத்திற்கு புண்டரீகபுரம் என்று ஒரு பேர். சாஸ்திரங்களில் ஹிருத் புண்டரீகம் என்றே சொல்லியிருக்கிறது. தாமரை கண்ணனான பகவானை புண்டரீகாட்சன் என்கிறோம். அதெல்லாம் இருக்கட்டும், நாமத்தை சங்கமாக கோஷம் போடுவதை புண்டரீகம் என்பானேன்? நாமம் என்று இப்போது ஒரு வார்த்தை வந்தது. பெயர் என்பதைத்தான் இங்கே நாமம் என்றது. வைஷ்ணவர்களில் நெற்றியில் இட்டுக் கொள்வதற்கு அவர்களில் சிஷ்டாச்சாரம் உள்ளவர்கள் துவாதச நாமம் என்று உடம்பில் பன்னிரண்டு இடங்களில் போட்டுக்கொள்வதற்கும் நாமம் என்று பெயர் சொல்கிறோம். ஏன் அப்படி அதற்கும் நாமம் என்று பெயர் வந்ததென்றால், பகவானுடைய கேசவாதி துவாதச நாமங்களை சொல்லிக் கொண்டுதான் அப்படி உடம்பில் துவாதச அடையாளங்கள் போட்டுக்கொள்வார்கள்.
பகவன் நாமத்தை மந்திரமாக சொல்லிக்கொண்டு போட்டுக்கொள்வதால் அதற்கே நாமம் என்று பெயர் வந்துவிட்டது. சாவரின் என்னும் ராஜாவின் முத்திரை குத்தின காசுக்கே சாவரின் பேர் வந்தது போல. ஆதியிலே நெற்றிக்கு இட்டுக்கொள்வது ஒரு தாமரை பூ அல்லது இதழ் மாதிரி டிசைனாகவே இருந்தது. நெற்றியில் இட்டுக்கொள்வதை திலகம் என்கிறோம் அல்லவா? திலகம் என்றால் திலம்தான், அதாவது எள்ளு. எள்ளு ஷேப்பில் எள்ளும் தாமரை இதழும் ஒரே மாதிரி தானே இருக்கின்றன. இது அலங்காரம், அதாவது அழகுபடுத்திக் கொள்கிற அடையாளம். சாஸ்திரோக்தமாக சரீரத்தை பரிசுத்தி பண்ணிக் கொள்வதற்காக நெற்றிக்கு இட்டுக்கொள்ளும் போது முப்பட்டையாக விபூதி தாரணம் பண்ணினார்கள். அழகுக்கு அலங்காரத்துக்கு நல்ல சுகந்தமான சந்தனத்தை தாமரை வடிவத்தில் நெற்றிக்கு இட்டுக்கொண்டார்கள். சாஸ்திரியமான சின்னம் விபூதி தாரணம். ஏதிலும் காலம் போக போக பல பிரிவுகள் ஏற்படும் போது ஒவ்வொரு பிரிவையும் வைத்து வித்தியாசமான அடையாளங்கள் ஏற்படுவது வழக்கம். அப்படி சாஸ்திரோக்தமான விபூதி தாரணத்திலும் ஆயிற்று. ஸ்மார்த்த சம்பிரதாயஸ்தர்களிலேயே ஒரு பிரிவினர் விபூதி தாரணத்தை விட்டுவிட்டு கோபி சந்தனம் என்று ஒரு தினுசான களிமண் வகையை குழைத்து இட்டுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். பட்டையாக இல்லை, தாமரையை ஞாபகப்படுத்துகிற ஷேப்பில்தான். ஸ்மார்த்தர்கள் வைஷ்ணவர்கள் என்று பிரிவு ஏற்பட்டதில் வைஷ்ணவர்களும் விபூதி பட்டையை விட்டுவிட்டு திருமண் என்னும் ஒரு விதமான மண் கட்டியால் நாமம் போட்டுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இதிலேயும் ஆராய்ச்சி கண்ணோடு பார்த்தால் தாமரை ஷேப் அடிப்படையாய் இருப்பது தெரியும். அதை பெருமாளின் திருவடி சின்னம் என்கிறார்கள். திருவடியையும் தாமரை என்றுதானே சொல்வது. தாமரைக்கு புண்டரீகம் என்று பெயர் சொன்னேன். புண்டரீகம் என்பதை புன்றம் என்றும் சொல்வதுண்டு. சில பிரிவினர்கள் பட்டை விபூதியை அடியோடு விட்டுவிட்டு அலங்காரமாக மட்டுமில்லாமல் சாஸ்திரோக்தமான தங்கள் சம்பிரதாய சின்னமாகவே தாமரை ஷேப்பில் கோபியும் திருமண்ணும் இட்டுக்கொள்ள ஆரம்பித்த பிறகு பட்டை விபூதி இட்டுக்கொள்வது உள்பட நெற்றி சின்னங்கள் எல்லாவற்றுக்குமே ஜென்ரலாக புன்றம் என்று பெயர் உண்டாய்விட்டது. தாமரை ஷேப் ஜாடைக்கு கூட இல்லாவிட்டாலும் முப்பட்டை விபூதிக்கு திரிபுன்றம் என்றும், அப்படி நெற்றியில் குறுக்குவாட்டாக இல்லாமல் நெடுக்குவாட்டத்தில் கோபியும் திருமண்ணும் போட்டுக்கொள்வதற்கு ஊர்த்துவ புன்றம் என்றும் பெயர்கள் ஏற்பட்டன. புதுசாக ஒரு இயக்கம் ஆரம்பித்தால் அது ரொம்ப ஆக்டிவாக இருந்து எல்லார் கவனத்தையும் இழுக்கத்தானே செய்கிறது. அப்படி தனி சம்பிரதாயமாக கொஞ்சம் பெரிய அளவிலேயே வைஷ்ணவர்கள் என்று ஏற்பட்டு ஆக்டிவாக அதை பரப்பிய போது அவர்களுடைய தனிப்பட்ட ஆச்சரணைகள் லோகத்தின் கவனத்துக்கு நிறையவே வந்திருக்க வேண்டும். அதனாலேயே அவர்கள் போட்டுக்கொண்ட புன்றதாரணம் எல்லா விதமான நெற்றி சின்னத்துக்கும் பொது பேராயிருக்கலாம்.
இப்போது வேடிக்கையாக சர்க்கிள் தலைகீழாக ஒரு சுற்று சுற்றி இருக்கலாம். என்னவென்றால், பகவன் நாமத்துடன் போட்டுக்கொண்ட நெற்றி அடையாளமும் நாமம் என்று பெயர் பெற்றதா? அதே நெற்றி நாமத்துக்கு புன்றம் புண்டரீகம் என்று இன்னொரு பேர் இருந்ததா? அதாவது நாமம் ஈக்குவல் டு புன்றம் தானே. இதிலே நெற்றி நாமம் பகவன் நாமம் என்ற வித்தியாசங்கள் எடுபட்டு போய் புன்றம் என்பது பகவன் நாமம் என்று ஆகியிருக்கலாம். கூட்டம் கூட்டமாக வைஷ்ணவர்கள் கோவிந்தா போட்டுக்கொண்டு மத பிரச்சாரம் பண்ணிய போது அப்படி பகவன் நாம கோஷம் போடுவதை புன்றம் போடுவது புண்டரீகம் போடுவது என்றே சொல்கிற வழக்கம் ஏற்பட்டிருக்கலாம். அப்புறம் பரமசிவன் உள்பட எந்த சுவாமியானாலும் சகஜமாக பல பேர் அந்த சுவாமி பேரை கோஷிப்பதற்கு புண்டரீகம் போடுவது என்று பெயர் வந்திருக்கலாம். ஹரஹர மகாதேவா என்று புண்டரீகம் போடுகிறோம் என்று சொன்னேன். சிவநாமாவுக்கு சமானமான பெருமை பெற்றதாக ஹரநாமாவும் இருப்பதால் தான் அரண் நாமமே சூழ்க என்று வாழ்க அந்தணர் பதிகத்தில் சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இந்த சௌந்தர்யலகரி ஆரம்ப ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் ஹரன் சம்ஹரண தொழில் மட்டுமே செய்யும் ருத்ரன் என்றுதான் வைத்திருக்கிறார். தனக்கு தொழிலை கொடுத்து தொழில் பண்ண சக்தியையும் கொடுத்த அம்பாளை அந்த ஹரனும் பிரம்ம விஷ்ணுக்களுடன் நமஸ்காரம் பண்ணுகிறான், ஆராதிக்கிறான் என்று சொல்கிறார். அதஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி பிரபி.